அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வெல்லும் சனநாயகம் யூடியூப் சேனல் வாயிலாக என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எளிய மக்களின் குரலாய் ஒலிப்பதற்காக எளியவனின் வலியை இந்த பொது தளத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கத்தோடு வெல்லும் சனநாயகம் யூடியூப் சேனல் துவங்கப்பட்டு இது இரண்டாவது பதிவாக இந்த வீடியோ பதிவை பதிவேற்றம் செய்வது. தமிழக அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி அனைத்து அரசியல் கட்சிகளும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆளும் கட்சியான திமுகவும் எதிர்கட்சியான அதிமுகவும் அதனை தொடர்ச்சியாக கொண்டு புதிதாக கட்சி துவங்கி இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தி தற்போது மாவட்ட வாரியாக மாவட்டத்திற்கு ஒரு கூட்டம் என்ற வகையில் வார இறுதியில் சனிக்கிழமைகளில் சந்திப்புகளை, மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தி வரும் தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டப்பேரவையில் தேர்தலை ஒட்டிய இந்த மக்கள் சந்திப்புகள் அன்றாடம் தமிழக அரசியல் களத்தில் நிகழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த போக்கு மக்களை ஒவ்வொரு கூட்டத்திற்கும் மக்கள் அழைத்து செல்லப்பட்டு அரசியல் கூட்டம் என்றால் மட்டும் காவல்துறை அனுமதிக்கும். என்ன அனுமதிக்கும் என்றால் மக்களை சாரசாரையாக லாரிகளில் அல்லது டாடா ஏஸ் வேன் போன்ற கனரக வாகனங்களில் லோடு ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் மக்களை அழைத்துக் கொண்டு ஆடு மாடுகளை போன்று நெருக்கடியாக அடைத்துக் கொண்டு அவர்களை ஏற்றிச் செல்வது அரசியல் கட்சியின் ஒரு வழக்கமாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்றது. அந்த போக்கையே நாம் நிறுத்த வேண்டும். மக்கள் அனைவரும் மிக சிறிய தொகையை வாங்கிக் கொண்டு அவர்கள் அன்றைய நிலைமையை, வறுமையை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்யும் நபர்கள் அன்றாட எளிய மக்களை, அன்றாடம் வேலை செய்யும், கூலி வேலை செய்யும் எளிய மக்களை அழைத்துக் கொண்டுதான் அவர்கள் செல்வது வழக்கம். ஏனால் அன்றாடம் வேலைக்கு போனால் இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குவார்கள். அதை நாங்கள் தருகிறோம், உங்களுக்கு மதிய உணவு தருகிறோம், முடிந்தால் மது தருகிறோம், பணம் தருகிறோம் என்று அழைத்துக் கொண்டு செல்வார்கள். ஆளும் கட்சியினரும் எதிர்கட்சியினரும் செய்தார்கள். இதே போன்று பல்வேறு கட்சிகளையும் இதே வழக்கத்தை கடைபிடிப்பதுண்டு. ஆனால் மக்கள் தான் இதுக்கு மிக எச்சரிக்கையோடு, மிக கவனத்தோடு தன் குடும்பத்திற்கு நாம் தான் இருக்கிறோம், தம் குடும்பத்திற்கு நம் இல்லை என்றால் அன்றாட வாழ்வில் பல்வேறு துயரங்கள் ஏற்படும், நமக்கு பின் குடும்பத்தை பார்ப்பது யார், நம் அன்றாடம் வேலை செய்தால்தான் நம்முடைய பொருளாதாரம் முன்னேறும். அரசியல் கட்சியினர் அழைத்தார்கள், அவர்கள் அந்த கூட்டம் முடிந்த மறுகணமே உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். நீங்கள் அழைத்து வரப்பட வரப்படுவதற்கு முன்பு இருந்த ஆர்வம் கூட்டத்திற்கு சென்று முடி கூட்டம் முடிந்த பின்பு உங்களை கண்டுகொள்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அன்றைய கூட்டம் கூடி கூடிவிட்டதா, தலைவர் வந்து பேசும்போது நம் மாவட்டத்தின் சிறப்பாக செயல்பட்டதா என்ற நோக்கத்தோடு தான் உங்களை அழைத்துச் செல்வார்கள். கூட்டம் முடிந்த பின்பு நாம் அழைத்து வந்த அனைத்து மக்களும் சென்றடைந்து விட்டார்களா, அவர்கள் அனைவரும் கவனமாக வீடு திரும்பினார்களா, பத்திரமாக சென்றார்களா என்றெல்லாம் கவலை கொள்ள மாட்டார்கள். எனவே எளிய மக்களாகிய நாம் தான் மிக பாதுகாப்பாக ஒவ்வொரு அரசியல் கட்சி கூட்டங்களிலும் நிகழ்வுகளிலும் நமக்கு பாதுகாப்பு இருந்தால் மட்டுமே அங்கு செல்ல வேண்டும். பாதுகாப்பு இல்லை என்றால் நம் வீட்டிலிருந்தே பிடித்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட வீட்டிலிருந்தே நம் டிவியிலோ அல்லது செல்போன் வாயிலாகவோ அல்லது பத்திரிகை செய்தியின் வாயிலாகவோ நாம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் அவர்களுடைய சுய நோக்கத்திற்காக கூட்டங்களை கூட்டுவதற்காக எளிய மக்களை அழைத்து செல்வதுண்டு. ஆனால் கரூரில் நடந்த சம்பவம் மிக நெஞ்சை உலுக்கும் வகையில் கொத்து கொத்தாக மயங்கி விழுந்து சிலர் அங்கேயே உயிரிழந்ததாகவும் தகவல் வந்தது. அதற்கு பல்வேறு கட்சியினரும் கருத்துக்களை சொல்ல சொன்னார்கள். தமிழக முதல்வர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றார். அங்குள்ள பொறுப்பு ஆளும் கட்சி முன்னாள் அமைச்சர் அவர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு மருத்துவமனைக்கு சென்று மக்களை சிகிச்சையை எடுப்பதற்கு அரசு அலுவலர்களை ஆயத்தப்படுத்தினார். அதுபோல் பல்வேறு அமைச்சர்கள் சென்றார்கள். அது அவர்களுடைய ஆளும் கட்சியினருடைய கடமையாக நாம் கருதுகிறோம். இதே போன்று தமிழக வெற்றி கழகம் கட்சியினரும் அங்கு சென்றார்கள் என்றார்கள். ஆனால் அவர்களுடைய எந்த அறிவிப்பும் வரவில்லை. தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் அதற்கு மிக வருத்தம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டார். பல்வேறு யூகங்களில் பல்வேறு கருத்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொருவரும் தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து தமிழக காவல்துறை தலைவர் கருத்துக்களை தெரிவித்தார். தமிழக அளவிலான உயர்மட்ட குழு முதன்மை செயலாளர்கள் போன்ற மேல்மட்ட அதிகாரிகளும் தற்போது கருத்துக்களை தெரிவித்தனர். அங்கு நடந்தது விபத்து என்று பல்வேறாலும் யூகிக்கப்படுகிறது. விபத்தாகவும் இருந்தாலும் அது செயற்கையாக ஏற்பட்டதாக இருந்தாலும் அது விசாரணைக்கு பின்பு தெரிய வரும். அதுக்குள் நாம் செல்லவில்லை. நம் எளிய மக்களாகிய நாம் தான் மிக கவனமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய பதிவை நாம் பதிவிடுகிறோம். எளிய மக்கள் எப்பொழுதும் இது போன்ற நிகழ்வுகளில் அவர்கள் மிக இலகுவாக உயிர் போகிறது. எளிய மக்களுக்கான பாதுகாப்பு இல்லை என்பதையே இது காட்டுகிறது. ஒவ்வொருவரும் நம் அன்றாடம் உழைக்கும் மக்கள் தான் அங்கு கொத்து கொத்தாக இறந்தார்கள். அங்கு இறந்தவர்கள் யாரும் பெரிய பின்புலத்தில் இல்லை, சாதாரண ஏழை எளிய மக்கள். ஆகையால் நாம் சொல்வது எல்லாம் எளிய மக்களுக்கு நாம் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று மீண்டும் உங்களை வற்புறுத்தி கேட்டுக்கொண்டு நம்முடைய எளியவரின் குரலாக என்றும் ஒலித்துக் கொண்டே இருப்போம். வெல்லும் சனநாயகம், எளிய மக்களின் குரல் வெல்லும். விசாரணையில் எளிய மக்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.